ப்ளீஸ் விக்கி ப்ளீஸ், இன்னைக்கு ஒரே ஒரு டைம் மட்டும்.
ம், முடியவே முடியாது.
என்னை பார்த்தா பாவமா இல்லையா உனக்கு? எப்படி தெரியுது உனக்கு என்னை பார்த்தா? நான் ரொம்ப பாவம் தெரியுமா? Please Vicky please.
Ammu சொன்ன பேச்சு கேளு. இன்னைக்கு வேண்டாம், இனி ஒரு நாள் பார்க்கலாம்.
ம் முடியவே முடியாது. இன்னைக்கு தான் வேணும், அதுவும் இப்போவே வேணும். ப்ளீஸ் விக்கி ப்ளீஸ்.
சாரிம்மா, இன்னைக்கு முடியாது.
ஏன் இன்னைக்கு தான் வேணும்.
என்னாச்சு விக்கி, ஏன் அவ அடம் பிடிச்சிட்டு இருக்கா? அது ஒன்றும் இல்லைங்க அங்கிள், இப்போவே காளான் ஃப்ரையும் பேல்பூரியும் வேணுமா. இனி ஒரு நாள் பார்க்கலான்னா கேட்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா. இப்போ தானே காய்ச்சல் சரியாயிருக்கு. நம்ம கஞ்சி கசாயம் ரச சாப்பாடுமே கொடுத்தோமா, காரசாரமாக சாப்பிடணுமா.
இன்னும் உடம்பு கொஞ்சம் தெம்பாகட்டும் ரேவதி, அப்புறம் வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம்.
ஒன்றும் தேவையில்லை, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. இப்போ எப்படி கிடைக்கும்? ஈவினிங் தானே கிடைக்கும். நான் ஆஃபீஸ் விட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ம், பாத்தியா, உன் ஃப்ரெண்டு ரேகா உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா.
ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
இப்போ உங்கள் அப்பா ரூம்லேருந்து கீழே வந்தால் தெரியும் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா வேண்டாமான்னு.
ம் சத்யா
சத்யா தான், சத்யன் வந்தால் தெரியும் ரேவதி அடங்குவாளா மாட்டாளான்னு.
போடி.
ஏய்
ஒன்றும் இல்லை, உனக்கு இங்கே இருக்கவும் கொழுப்பு கூடி போச்சு. நம்ம வீட்டுக்கு வா, எப்படி கொழுப்பு குறைக்கிறேன்னு பாரு.
ம் சத்யன் வரட்டும், இப்படி வாய மூடுறியா இல்லையான்னு பாரு.
ரேவதி.
ம் பார்ப்போம் நீயா நானான்னு.
ம்
சரி, வேற ஏதாவது செஞ்சு தரட்டா?
அப்புறம் வேற என்னதான் வேணும், இல்லை என்னதான் பண்ணணுங்கிற? என்னாச்சு?
அதை ஏங்க எங்களை கேட்குறீங்க? உங்கள் பொண்ணு தான் பிடிவாதம் முடிச்சிட்டு இருக்கா, போய் அவளை கேளுங்க.
ஏன் பொண்ணு இல்லை, நம்ம பொண்ணு.
ம்
என்னடா ஆச்சு கேட்குறாங்களா? வாங்கிட்டு வந்து பதில் சொல்லு.
ம் ஒன்றும் இல்லை.
ம், ஒன்றும் இல்லாம தான் காலையில் பஞ்சாயத்து வச்சிட்டு இருக்கியா? ஏன் அவ சொல்லாட்டி நீ சொல்ல மாட்டியா?
விக்கி உன்னதான்.
இப்போவே பேல் பூரியும் காளான் ஃப்ரையும் வேணுமா? சரி, ஈவினிங் அப்பா வாங்கிட்டு வந்து தரேன். ம், உனக்கு நல்ல அப்பா தான்.
ஈவினிங் எல்லாம் இல்லை, இப்போவே வேணும்.
இப்போவே எப்படிடா குட்டிமா?
ம் விக்கி வீட்டில் செஞ்சு தருவான்.
எனக்கெல்லாம் செய்ய தெரியாதுமா.
ம் உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும், பொய் சொல்லாத.
இல்லடா.
விக்கி, அவ யார்கிட்ட அழுது பிடிவாதம் முடிச்சு காரியம் சாதிக்கலான்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் பண்ணுவா.
அப்போ நான் இப்போ உன்னை பார்க்க வந்ததுதான் இங்க தப்பா போச்சு. ம், நீ என்ன பிடிவாதம் பிடிச்சாலும் சரியம்மோ, இன்னைக்கு கண்டிப்பா கிடையாது.
விக்கி please please. ம்
இல்லடா அம்மு, சாரி. இப்போதான் ஃபீவர் குணமாயிருக்கு, கொஞ்சம் இம்யூனோ சிஸ்டம் டெவலப் ஆகட்டும், அப்புறம் ஒரு நாள் நான் செஞ்சு தரேன்.
ம்
உனக்கு இருந்த டெம்பரேச்சருக்கு ஃபிக்ஸ் ஏதாவது வந்துருமோ இல்லை அம்மா ஏதாவது போட்டுருமோ நான் பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை அப்படியெல்லாம் எதுவும் ஆகலை. இங்கே பாரு, இப்போவே உனக்கு ஹீமோகுளோபின் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இதில் கண்டது எல்லாம் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? மறுபடியும் உடம்புக்கு முடியாமல் போயிட்டா நீ ரொம்ப கஷ்டப்படுவ. அதுவும் இல்லாமல் வீக் ஆயிடுவ, தெரிஞ்சுக்கோ.
ம் எப்போ பாரு நான் ஏதாவது கேட்டால் நெகட்டிவாகவே பேசுவியா? அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது, நீ எனக்கு செஞ்சு கொடு.
முடியாது. வயிறு யாக குண்டம் மாதிரி, நல்லது மட்டும்தான் அதில் போடணும். வாய் ருசிக்காக நினச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்போ இல்லைனாலும் அதோட சைடு எஃபெக்ட்ஸ் பின்னாடி உன்னைத்தானே பாதிக்கும். வாய்க்குள்ள போகிற ஒவ்வொரு பொருளும் சத்தானதா நல்லதா மட்டும்தான் இருக்கணும். குப்பை தொட்டி கிடையாதுடா நினச்சதெல்லாம் அதில் போட.
இப்போ நான் உன்னை கிளாஸ் எடுக்கவா சொன்னேன்?
கிளாஸ் எடுக்கலடா. சரி, இப்போ உனக்கு காரசாரமாக தானே சாப்பிடணும்.
ம்
பாலில் மஞ்சள் தூள் போட்டு பெப்பர் போட்டு எடுத்துட்டு வரவா?
விக்கி.
ம், பெப்பர் தூவி ஆம்லேட் போட்டு தரவா?
ம்
இப்போ அவ நினச்சதை சாதிச்சே ஆகணும் விக்கி. அதுக்கு தான் அவ இப்படி பண்ணிட்டு இருக்கா.
சரி, ஒரு நாள் தானே இப்பெல்லாம் ஆசைப்பட்டு கேட்குது, வாங்கி கொடுத்துடலான்னு பார்த்தா இப்போவே வேணுமாமா. நான் முதல்ல கிளம்புறேன். நான் இருந்தால் தானே நீ கேட்டு அடம் பிடிச்சிட்டு இருப்ப.
பிடிவாதம் பிடிக்காத ரேவதி, அதுக்கப்புறம் ஜாப்க்கு கூட அனுப்ப மாட்டாங்க. நம்ம பீச்சில் கூட வாங்கி சாப்பிட முடியாது. ம் விக்கி போகாத.
ம் இல்லைப்பா, நான் கிளம்புறேன்.
ரேகா சமத்தா யார் என்ன சொன்னாலும் சரிங்கன்னு கேட்குறாள். என்னைக்காவது நீ அப்படி கேட்குறியா? நீ முதல்ல ஜூஸு சூப்பு இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு உடம்பு தேத்து. அதுக்கப்புறம் நீ கேட்குறதெல்லாம் நாங்கள் செஞ்சு தரோம்.
ம்
அம்மு பேசுடா.
நான் பேச மாட்டேன். நீ தான் என்னை அப்படியே விட்டுட்டு போன காலையில.
அப்புறம் என்ன செய்ய, நீ அதே தான் வேணும்னு அடம் பிடிக்கிற.
ம் ஒருக்கா தானே கேட்டேன், செஞ்சு கொடுக்கலாம்ல?
செஞ்சு கொடுக்குறேன் அம்மு, ஆனால் இப்போ இல்லை, த்ரீ ஃபோர் டேஸ் ஆகட்டும், அப்புறம் செஞ்சு தரேன்.
போ விக்கி.
ஏம்மா பொண்ணே, நான் எங்கள் வீட்டில் தான் இருக்கேன்.
ம்
என்ன? ம்
எப்போ செஞ்சு தருவ?
ஐயோ, அதை நீ விடவே மாட்டியா? வேற டாபிக் ஏதாவது பேசு.
ம் அது சாப்பிடணும் போலவே இருக்கு.
செஞ்சு தரேன் அம்மு, கண்டதையும் சாப்பிட்டு வயிற்றுல பூச்சி வந்துட போது பாரு.
பூச்சியா வயிற்றுலையா?
ம் வந்தா தெரியும்.
பொய். ம் நீ தானே என்னை பார்த்துக்கணும், அப்போ உனக்கும் தான் தெரியும்.
ம் மேடம் ஒரு பிளானோட தான் இருக்கிறீங்க.
எனக்கு ஏதாவது ஆயிட்டா நீ தானே பார்த்துக்கணும். அதனால தான் நீ எனக்கு எதுவுமே செஞ்சு தர மாட்டேங்கிற. நிறைய கண்டிஷன்ஸ் போடுற.
ம் நான் காலம் முழுக்க வேணாலும் வச்சு பார்த்துக்க தயார் தான். ஆனால் கஷ்டப்பட போகிறது என்னவோ நீ தான்.
சும்மா சொல்லாத விக்கி.
ம் சொன்னா புரியாது உனக்கு. பட்டாதான் புத்தி வரும்னா பட்டே தெரிஞ்சுக்கோ.
உன் வாய் நாலு வாய் பேனா எழுத்தி கழுவு.
ஓ மேடம் சொல்லிட்டீங்களா, செஞ்சிட்றேன்.
ம் சொல்கிறதெல்லாம் என்ன செய்கிற மாதிரி.
கொடுக்குற பில்டப்பெல்லாம் என்னமோ தின்னு தீக்கிற மாதிரி தான்.
ம் ஆசைக்கு ரெண்டு வாய்.
அதுக்கு இருக்கிறவங்க உயிரை வாங்குறது.
என்னது?
ஒன்றும் இல்லை மாத்தாயே, சண்டைக்கு வராத.
ம்
ம் இவன் ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்கா? ஏன் போய் தூங்கல? என்னாச்சு? ஆ முதல்ல வந்த வேலையை பார்ப்போம். வாட்டர் கேனை ஃபில் பண்ணிட்டு வந்துட்டு என்னன்னு கேட்போம்.
ம் இங்கே தனியாக படுக்க பயமாக இருக்கே. இங்கேயே படுத்துக்கலாமா இல்லை அண்ணனுங்க கிட்ட கேட்டுட்டு அண்ணனுங்க ரூம்லேயே படுத்துக்கலாமா? ம் நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனை நமக்குள்ளேயே இருக்கட்டும். பார்க்கலாம் அக்கா பேசுகிறாளா இல்லையான்னு. இல்லைன்னா அதுக்கப்புறம் அண்ணனுங்க கிட்ட சொல்லிக்கலாம்.
பாரு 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 பார்வதி.
ஆ என்ன அண்ணே?
என்னடா ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லை அண்ணே, சும்மா தான்.
வாய் தாண்டா அப்படி சொல்லுது, ஆனால் கண்ணும் முகமும் அப்படி சொல்லலையே.
இல்லைண்ணே, ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன், அதான் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன்.
பொய்யை மறைக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு பொய்யா? எனக்கு தெரியாதா? நான் வரும்போது முகம் வாடி இருந்துச்சு, இப்போ நார்மல் ஆயிட்ட. என் தங்கச்சி எப்போ நடிக்க பழகுனா? பொய் சொல்லாம சொல்லு, அம்மா ஞாபகம் வந்துருச்சா?
ம் ஆமான்னு சொல்லி சமாளிக்கிறதா இல்லைங்கிறதா?
என்ன என்ன சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
ம் இல்லை அண்ணே.
அப்புறம் பரமு அவங்க அவன் எப்போ உன் கூடயே தானே இருப்பா? உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது சண்டையா?
ம் ஆமாம் அண்ணே.
எதுக்கு?
உன்னுடன் சேர்ந்து பயணிக்க அனுமதி கொடு. அமர்வதற்கு உன் பக்கத்து இருக்கை கொடு. கோர்ப்பதற்கு உன் விரல்கள் கொடு. சாய்வதற்கு உன் தோள் கொடு. உன் காதுகளில் நுழைந்திருக்கும் இயர்போன்களில் ஒன்றை என் ஒரு காதிற்கு கொடு. நீ கேட்டு உருகும் ராஜாவின் இசையை எனக்குள்ளும் கசிய விடு. நீ அதிகம் ரசிக்கும் பாடல் வரியோ இசை ஸ்வரங்களோ கடக்கும் போதெல்லாம் நம் கைப்பற்றலில் இறுக்கம் கூட்டு. இப்படியே தொடரட்டும் நம் பயணம். நம் பேச்சுவார்த்தைகள் இதைவிடவா இனிமையாக இருந்துவிடப் போகிறது?
பல பல கனவுகள் இருக்கு, அதை ஏன் சொல்லணும் உனக்கு? மனசு விட்டு பேசு நீயும் நண்பனா எனக்கு.
காலையில கருப்பாமூச்சி மேட்ற உன்கிட்ட சொல்லிட்டால இவ, அதுக்கு கரெக்டாடா?
ம் ஆமாம் அண்ணே.
சொன்னதால இப்ப என்ன? சொல்லாம விட்டுருந்தா அதை நம்ம சாப்பிட்ருப்போம்ல, நமக்கு ஏதாவது ஆயிருக்கும்ல. அவளை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியுமே. அவ அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் இல்லை பார்த்தா. இவ பண்ற தப்ப இவகிட்டையும் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க கிட்டயும் சொல்லக்கூடாது. அது அவளுக்கு பிளாக் மார்க் ஆயிரதான் இவன் நினைக்கிறான். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட் கிடையாது இல்லைன்னு, எப்போ ஒரு நாள் தப்பு செய்யறது தானே. இதையே பாரு பண்ணியிருக்கட்டும், அடுத்த செகண்டே அவன் நம்ம கிட்ட மட்டும் இல்லை, இவளுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருப்பா. அவளுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். எல்லார்கிட்டயும் மைனஸ்னு ஒன்று இருக்கிறது இயல்பு தான். ஆனால் இவகிட்ட ninety nine point nine percentage plus மட்டும்தான் இருக்கிறதா வெளியே காமிச்சிக்கணும். அதை அவ காமிச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் அப்படியே நம்பணும்னு நினைப்பான். ம் இதெல்லாம் நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். என்ன பாரு, இன்னைக்கு தான் இது ஃபர்ஸ்ட் டைமா இல்லை?
எப்போவாவது நாங்கள் ரெண்டு பேருமே இந்த மாதிரி பண்ணுறது தான். ஆனால் மேக்ஸிமம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயே வச்சுப்போம். இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்லிட்டேன் இல்லை அண்ணே, அதுதான்.
நீ சொல்லாம விட்டுருந்தா நம்ம இந்நேரம் டெட் பாடியாக தான் இருந்திருக்கணும்.
அண்ணே ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற?
அவ அதுதானே நடக்கணும்னு ஆசைப்பட்டா, அதான். ஏன்னே நீ வேற நெகட்டிவா பேசிட்டு இருக்கேன்.
நீ ஏன்டா அலற? அழாத விடு.
அக்கா அப்படியெல்லாம் நினைக்கல அண்ணன். அவ செஞ்ச தப்பு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறா, அவ்வளோவே தான்.
பாரு, நான் அவளோட அண்ணன்டா. உன்னை விட அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்க நீ என் பக்கத்தில் இல்லை. என்னோட வலிகளை சொல்லி அழுறதுக்கும் நீ என் பக்கத்தில் இல்லை. உன்னை தினம் தினம் பார்த்து ரசிக்கிறதுக்கு நீ என் பக்கத்தில் இல்லை. நீ என்னை விட்டு தூரமாக தான் இருக்க. ஆனால் நீ எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, எனக்காக நீ இருக்க அப்படிங்கிறது தான் எனக்கான மிகப்பெரிய ஆறுதல். I miss you பேபிமா.
ஓ நினைப்பு நெஞ்சுக்குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. மனசுல ஒரு வித வலிதான் சுகமா சுகமா. ஆமா, அவளுக்கு யாரு நீ மேய போறதுக்கு உனக்கு துணைக்கா? நீயே ஒரு விளங்காதவ உருப்படாதவ, உனக்கு வேற ஜாடுறா தட்டுக்கு ரெண்டு பேரா சுத்தம். உங்கூட சேர்ந்து அதுக்குள்ள குட்டிச்சவராத்தான் போக போகுதுங்க.
நிறுத்துமா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப தான் பேசிட்டு போயிட்டே இருக்கிறேன். உடம்புல ஒட்டுற துணியில் மட்டும் பந்தாவா ஸ்டைலாக நாகரிகமாக இருந்தால் பத்தாது, மற்றதுலேயும் கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்கோங்க.
ஓ, இவ கூட சேர்ந்து நீயும் எனக்கு கிளாஸ் எடுக்க வந்துட்டியா? உங்கள் வேலையெல்லாம் போய் வேற எவ்வளோ கிட்ட வச்சுக்கோங்க. படித்த திமிரை இங்கேயெல்லாம் காட்டக்கூடாது. இப்போல்லாம் படித்தவங்களும் படிக்காதவங்களும் ஒரே மாதிரி தான் சம்பாதிக்கிறாங்க. உங்களுக்கு இருக்கிறது எங்களுக்கும் இருக்கும்.
மனுஷனாக பிறந்தவங்க யார் வேணாலும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் தான். ஆனால் சம்பாத்தியம் மட்டுமே வச்சு வாழ முடியாது. நாளைக்கு பசிக்கு அவசரத்துக்கு பணத்தை எடுத்து திங்க முடியாது. அவசரத்துக்கு உதவறதுக்கு நாலு நல்ல மனுஷங்களையாவது சம்பாதிச்சு வச்சுருக்கணும். படித்த திமிரில் நாங்கள் பேசலை, நீங்கள் தான் எல்லோரும் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
ம் நாலு எழுத்து மனப்பாடம் பண்ணி அதை பேப்பரில் எழுதிட்டு வர்றது. இது உட்காந்து இருபது வருஷமாக படித்து போட்டு நான் படிச்சிட்டேன் படிச்சிட்டேன்ட்டு இதை யார் தான் பண்ண மாட்டாங்க. இதுக்கு போய் ஒரு வாடு காசை கட்டிட்டு வீணால எல்லாரும் படித்து என்னத்தை கிழிச்சிங்க? பொட்டச்சிகள்லாம் வற்ற கழுவவும் சோறாக்கவும் வீடு துடைக்கவும் துணி துவைக்கவும் தானே இருக்கிறீங்க. என்னத்தையோ சாதிச்சு கிழிச்சிட்ட மாதிரி.
உங்கள் வயசு எவ்வளவு? இத்தனை வருஷமாக நீங்கள் என்ன சாதிச்சிருக்கீங்க? படிக்கிறது சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, சம்பாத்தியம் தான் முக்கியம்னா அனுபவ அறிவு ஏதாவது தொழிலை கற்றுக்கிட்டும் கூட சம்பாதிக்கலாம் தான். படிப்பு, பண்பாடு, குணம் எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்களை கொண்டு வரும். ஸ்கூல், காலேஜ் அப்படிங்கிற சொசைட்டிக்குள்ளே போகும்போது மன ரீதியாக நிறைய கற்றுக்குவாங்க. உளவியல் படி பார்த்தா குழந்தைகளை எப்படி நடத்தணும், அவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு அங்கே தான் நம்ம கற்றுக்கணும். ம் இதையெல்லாம் உங்ககிட்ட போய் பேசி என்ன பிரயோஜனம்?
ஏய் என்ன?
இல்லை, நீ படிச்சிருந்தா இப்படி ரோட்டில் வந்து நின்று பிரச்சனை பண்ணிகிட்ருக்க மாட்டேல்ல?
ஓ, அப்போ நான் தான் வேணுன்ட்டே வந்து இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேனா?
ம் அது கூடவா உனக்கு தெரியல?
ரொம்ப தான்.
ம் வீட்டுக்கு வந்த மருமகளா எப்படி நடத்தணும்னு கூட உனக்கு தெரியலை. இதில் உன்கிட்ட எல்லாம் போய் எடுத்து சொல்லி பேசி ம் வேஸ்ட்.
ஏன்டா நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடா? அவளுக்கு பாட்டு பேசிட்டே இருக்கிறாளுங்க, நீ பாட்டுக்கு நின்று வேடிக்கையே பார்த்துட்டு இருக்க. ஓங்கி நாலாயிரம் விடுடா அவளை.
ம் நானா? இந்த அம்மா நம்மளை உசுப்பேத்தி விடுதே பிரச்சனை பண்றதுக்கு. நான் ஏதாவது சொன்னாலோ இல்லை பண்ணாலோ என் பொண்டாட்டிங்கோட அதுக்கப்புறம் இந்த குட்டி பிசாசை என்னை எட்டி மிதிச்சிரும். போன குறைக்கும் அவங்க அண்ணன் வேற எருமை மாடு மிதிக்கிற மாதிரி. அப்பா என்ன அடி என்ன மிதி. ஆஹா, அவங்க அப்பா வேற ஒரு போலீஸு. ம் இவங்க சங்காத்தமே வேண்டாம். ம் எப்படியாவது இங்கிருந்து நைஸா நழுவிடணும்.
டேய் நான் சொல்லிட்டே நின்றுட்டு இருக்கேன், நீ என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க? அடிடா அவளை.
ஐயோ, இந்த மூளைக்கிட்ட அம்மா வேற நம்மளை உசுப்பேத்திட்டே இருக்காளே. பாப்பா, உங்க அம்மாவை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லு.
அத அங்க சொல்லுங்க. ஆத்தாளுக்கு தப்பாம வந்து பிறந்திருக்குது பாரு குட்டி பிசாசு.
இங்கே பாரு, தேவையில்லாமல் என் பிள்ளைய பேசுறதுக்கு நீ யாரு? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
ஏன்டா அவளை அடின்னு சொன்னா நீ ஏண்டானா அவகிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன். மானம் கெட்ட பொழப்படா. சீ.
சரிடி என் பொண்டாட்டி, நான் வரட்டா?
ம் வராத, என் கண்ணுலயே பற்றாத, எங்காவது போய் தொலை.
என்னடி என் செல்லம்மா, மாமனை இப்படியெல்லாம் பேசுறியே.
டேய் நீ எல்லாம்
ம் நீ எல்லாம் திருந்தவே மாட்ட அதானே?
ம் அதான் உனக்கே தெரியுதே, அப்புறம் என்ன? ம் இதுகளெல்லாம் ஒரு வழியாக சமாளிக்கிறதுக்குள்ள தலை தான் வலிக்குது. ம் அத்தம்மா.
சொல்லு சந்தியா.
சாரி அத்தம்மா, என்னால தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப பேசிட்டாங்க அத்தை. ச்சே, சாக்கடைன்னு நம்ம தூரமாக விலகி வந்தா கூட அது நம்மளை விடுவனாங்குது. இந்த maamiyaar கிழவி ரோடுன்னு பார்க்காம எப்படியெல்லாம் பேசிட்டா. என்ன பேசுறதும் இல்லாமல் அத்தம்மாவையும் ராகினியையும் கூட பேசிட்டா. இவெல்லாம் நம்ம பேசுகிற வார்த்தைகள் அடுத்தவங்களுக்கு வலிக்குமேன்னு எப்பதான் புரிஞ்சுப்பா? ம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள நான் கிளவியாய் சுடுகாடே சேர்ந்துருவேன் போல.
அவன் இல்லை, நிறைய பேர் மூத்தவங்களா இருக்கிறவங்க இப்படி தான் இருக்காங்க. ஓவர் டாமினண்ட்டாக ரொம்ப செல்ஃபிஷாக அவங்க பண்ணுறதெல்லாம் மட்டும்தான் சரி. நான் தான் வீட்டுக்கு மூத்தவன், நான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும், அவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாம் தான் சரி, அவங்க சொல்கிறபடி தான் மற்றவங்கெல்லாம் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதில் பாதிக்கப்படுறது என்னவோ இளையவங்க தான். மூத்தவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டு தலையாட்டிக்கிட்டு இவங்களோட இயல்போ இல்லை இவங்களோட ஒப்பீனியனோ எதுவுமே வெளியே வராது. அவங்க தனியாக தனிச்சு இயங்கவோ இல்லை சுயமாக ஒரு முடிவு எடுக்கவோ தெரியாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேத்துக்கு இது சரி இது தப்பு அப்படின்னு கூட தெரியாது. ஏன்னா மூத்தவங்க அந்த அளவுக்கு ரொம்ப ஓவர் டாமினண்ட்டாக இளையவங்களை ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. மூத்தவங்க ஆசைப்படுறது நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஆனால் இளையவங்களுக்கு எதுவுமே நடக்காது. ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம். ஏன் பார்த்தா நானும் உன்னை இப்படித்தான் என்னோட அடிமையா நான் ஆட்டி வைக்கிற பொம்மையா உன்னை வச்சிருக்கேனா?
ஆஹா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏன் அண்ணா என்னை இப்படியெல்லாம் கேட்குற? இல்லைடா, போட ட்ரெஸ்லேருந்து பல விஷயங்களை நான் எடுக்கிற முடிவுக்கு நீ எப்பவும் சரின்னு சொல்லிடுவேன். எனக்கும் நிறைய தடவை உன்கிட்ட இதை கேட்கணும்னு தோணிருக்கு. ஆனால் இது வரைக்கும் கேட்டதில்லை. இன்னைக்கு கேட்டலாம் தோணுச்சு, அதான் கேட்டேன். இல்லைண்ணே, எனக்கெல்லாம் அப்படி எதுவும் தோணலை. மேக்ஸிமம் எல்லா விஷயங்களையும் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தானே முடிவு பண்ணுறோம், அப்புறம் என்ன? இருந்தாலும் உன்னை தனிச்சு செயல்பட விடாமல் நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும்னு அப்பப்போ எனக்கு தோணுதுடா. என்ன நீ அப்படி வச்சிருக்கலாம், நான் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படி வச்சிருக்கணும்னு எனக்கு தோணுது.
ஆஹா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அண்ணே. எல்லாமே எங்களோட நல்லதுக்காகத்தானே.
ம், அதை நீ புரிஞ்சுக்கிற, அவ
அக்காவும் கூடிய சீக்கிரமே எல்லாரையும் புரிஞ்சுப்பா அண்ணே.
அது நடந்தா சந்தோஷம்தான்டா. மேடம்க்கு கோவம் வந்தால் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது கூட ஞாபகம் இருக்கிறது இல்லையா?
ஓ, நான் இருக்கேன், சுயபுத்தி கூட இரு. நீ யாரை அடிச்சேன்? நீயே சொல்லு.
நீ யாரையும் அடிச்சதா நான் சொல்லலையே. ஆனால் எல்லார் முன்னாடியும் உன் அம்மாவை நீ எப்படியெல்லாம் பேசுகிற
நான் அப்படிதான் பேசுவேன்.
அப்படின்னா கண்டிப்பாக நீ என்கிட்ட அடி வாங்குவ. அம்மு, அவங்க என்ன நினைப்பாங்க? எல்லார் முன்னாடியும் தான் பொண்ணு தான் அவமானப்படுத்துறதா நினைக்க மாட்டாங்களா?
சத்யா அப்படியெல்லாம் நினைக்க மாட்டா. நினைச்சு போறா, எனக்கு என்ன?
அம்மு, முதல்ல அவங்களுக்கு மரியாதை கொடுத்து ஒழுங்கா பேசு, பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு.
முடியாது.
என்ன சொன்னாலும் இந்த முடியாதுங்கிற பதிலை மட்டும் ரெடியா வச்சிருப்பியே.
நீ நீயும் அப்படித்தானே பண்ற. முடியாதுங்கிற இடத்துல முடியாதுங்கிறத ஓப்பனா சொல்லிடணும்.
இங்க பாருடா அம்மு, உன் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாவது பிஹேவ் பண்ணு. ரொம்ப சைல்டிஷா பிஹேவ் பண்ற நீ.
அப்படியா?
ஆமாண்டா, அது உனக்கே தெரியலையா?
நான் வீட்ல அது உன்கிட்ட மட்டும் தானே அப்படி பண்றேன்.
ஓ, என்கிட்ட மட்டும்தான் நீ அப்படி பண்றியா? அப்ப என்னை பார்த்தா லூசு இழிச்சுவா என் மாதிரி இருக்கா?
ஆமாண்டா விக்கி.
அடப்பாவை குட்டச்சி, டக்குன்னு ஆமான்னு சொல்லிட்டாளே.
ஹலோ.
ம், என்ன ஸ்பெஷலா ஏதாவது சாப்பிட்ருக்கியா?
ஆமா, நீ தானே செஞ்சு கொடுத்துட்ட. நான் சாப்பிடலைன்னா வந்து ஊட்டி விடுற மாதிரி.
இல்லைன்னா மேடம்க்கு நான் ஊட்டியே விட்டதில்லை. ம், தெரியாம கேட்டேம்மா தாயே, என்னை மன்னிச்சிரு.
ஏன் கேட்ட?
ம், சில பல உண்மையெல்லாம் வெளியே வருதே, அதனால கேட்டேன்.
புரியலையே.
இல்லைனா மட்டும் இந்த மரமண்டிக்கெல்லாம் புரிஞ்சிடுதாக்கும். நேரில் வரும்போது சொல்கிறேன்.
ம், எப்போ வருவேன்?
வரேன் வரேன். ஏற்கனவே வந்ததுக்கே உன் பாசமலையில் நனைஞ்சு எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு.
அச்சச்சோ, இப்ப பரவாயில்லையா?
அட லூசு, நிஜம்னே நம்பிடுச்சு. நீ வரையா? நான் உன்னை கவனிச்சுக்கிட்டேன்ல, அந்த மாதிரி நீ என்ன கவனிச்சுக்கோ.
ம் நான் வரேன். ஆனா எனக்கு கவனிச்சுக்கலாம் தெரியாது.
சுத்தம்.
அண்ணே அண்ணே எழுந்துரு.
அதுக்குள்ளவா பாப்பா விடிஞ்சிருச்சு, என்னை எழுப்பிட்ட?
இன்னும் விடியல அண்ணே, ஆனா எழுந்துரு.
சொல்லு, அப்புறம் ஏன் எழுப்புன?
அன்னைக்கு காய்ச்சல் அடிக்குது, நானும் அண்ணியும் இங்க படுக்கிறோம், நீ போய் ஹாலில் படு.
ஓ, மேடம்க்கு காலையில் கொடுத்த ஸ்வீட்டில் காய்ச்சலே வந்துருச்சா? நான் ஏன் போய் ஹாலில் படுக்கணும்? நீ போய் பாட்டி ரூமில் படு. உங்கள் அண்ணி போய் அவங்க அக்கா கூட படுக்கட்டும்.
பாட்டி ரூம்ல வந்திருக்கே ரெண்டு பிசாசுக, அதுக்கு படுத்துருக்குதுங்க.
ஆமாம்ல, அதுக்கு இன்னும் கிளம்பலையா?
ம் பூனைக்கு யார் மணி கட்டுறது? பேயை யார் கட்டுறது?
நீ தான் நீ தான் மூளையை கசக்கி ஏதாவது வேலை பார்த்து அவங்கள இங்கேருந்து அனுப்பணும்.
ம் ம் அதுக்கு ரெண்டும் சேர்ந்து என்ன மேலே அனுப்பாம இருந்தா சரிதான்.
ஏன் பாப்பா இப்படியெல்லாம் பேசுகிற?
ஏன்னா நீ வேற, நீ பாட்டுக்கு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுற. அதுக்கு ரெண்டு என்ன வேலையா வாங்குதுக தெரியுமா? தீனியா திங்குதுக, அது வயிறா கமரானே தெரியல. இதுகளுக்கு செஞ்சு போடுறதும் இல்லாம மாடிக்கும் கிச்சனுக்கும் நிறையா நடந்து பாதெல்லாம் வலிக்குது எனக்கும் அம்மாக்கும்.
அச்சச்சோ, முதலே சொல்லியிருந்தா நான் ரெண்டு பேத்துக்கும் காலை பிடிச்சு விட்டுருப்பேன்ல.
வேண்டாம்.
ம் ஒன்று நீ அம்மா கிட்ட போய் படு, இல்லை இங்கே படு. உங்கள் அண்ணி அவங்க அக்கா கிட்டேயே போய் படுக்கட்டும்.
அண்ணியோட காய்ச்சல் பெரிய அண்ணிக்கு வந்துரும்ல.
நீ அவ கூட இருந்தா உனக்கும் தான் வந்துடும்.
ம் அப்ப நீ அண்ணிய பாத்துக்கோ, நான் போய் பெரிய அண்ணி கூட படுத்துக்கிறேன்.
ம்
என்ன வாயை பழக்கிற, முடியாதுல்ல?
ம்
அப்போ ஹாலுக்கு போறியா?
ம்
கிளம்பு கிளம்பு, இன்னைக்கு ஒரு நாள் உன்னோட ரூம் எங்களுக்கு சொந்தம்.
ம் ஓ, என் ஆளு என்னோட ஸ்வீட் ஹார்ட் இங்கே தான் இருக்கா? ம் நைட் ஒம்பது பத்து மணி ஆட்டியா இருக்கு. எவ்வளோ லைட்டை போட்டு பகல் மாதிரி உட்காந்துருக்குறா. ம் பார்க்க நல்லா தானே இருக்கா பாப்பா. காய்ச்சல்னு சொன்னா இத்தனோண்ட முத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்லை இங்கிலீஷ் முத்தத்தில் கஷ்டம் இருக்கா? ம் மேடம்க்கு காய்ச்சலாமாவே? காய்ச்சல் எதனால் வந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும். முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். எடுத்துடலாமா?
எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, நல்ல குடும்பத்தில் வந்து வாக்கப்பட போறோம்னு நினச்சேன். நீ நீ சரியான பொறுக்கிடா ராஸ்கேல்.
ஏய், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. ஏனோ காலையில் சுபியும் இருந்து சூழ்நிலை அப்படி அமைஞ்சதாட்டி தான். சாரி சாரி சோனி, மன்னிச்சிரு.
ம் அவர் சொன்னதும் சரிதான், நம்மளும் தானே சில டைம். ஐயோ பாவம். டேய் படவா ராஸ்கோல், நில்லுடா, எங்கடா போற?
ம் இவளுக்கு நான் படவாரா ஸ்கூலா? இவ பண்ணுற ஃப்ராடு பக்கித்தனம் மட்டும் தப்பில்லை, நம்ம பண்ணால் மட்டும் நம்ம மேலே கோச்சுப்பா இவ. என்னங்க மேடம் சொல்லுங்க.
ம் அது
என்ன இட்லி கெட்டி சட்னியும் வேணுமா?
ம்ஹும்.
அப்புறம் முதல்ல முகத்தை இங்கே திருப்பி என்ன பார்த்து பேசு.
ம்ஹும். இனி நான் உன்னை பார்க்கவே மாட்டேன்.
அப்போ சரி, பார்க்காத, ரொம்ப சந்தோஷம். நான் என்னையே சுற்றி சுற்றி வர என்னோட சுபியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ம் பாய். இப்போவே போய் நான் அதை அவகிட்டையும் சொல்ல போகிறேன்.
ம், உனக்கு அவ்வளோ தைரியமா?
ஆ, அதுக்கேண்டி அடிக்கிற பன்னி? காய்ச்சல்னு சொன்னது பொய் தானே? இந்த அடி அடிக்கிற?
ம், நிஜமா காய்ச்சல் அடிக்குது.
ம், உனக்கு நிஜமா காய்ச்சல் அடிச்சா எனக்கு என்ன, அடிக்கலைன்னா எனக்கு என்ன? நான் ஏன் சுபி செல்லக்குட்டியை பார்க்க போகும்போது நீ ஏன் இப்படி வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ற?
ஓ, அவ உனக்கு செல்லக்குட்டியா?
ஆ.
இனி நீ அவளை பத்தி பேசினே உன்னை கொன்றுவேன் பார்த்துக்கோ.
நான் அவளை பத்தி பேசினா உனக்கு என்ன வந்துச்சு? போ, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு.
ம், நான் ஏன் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். பிச்சிடுவேன் பிச்சு. ஏன் ரமேஷை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன்.
அப்பாடி, இந்த வார்த்தையை இவ வாயிலிருந்து வர வைக்கிறதுக்கு எத்தனை அடி வாங்க வேண்டியதா இருக்கு. வீட்டில், ஸ்கூல்ல, ஆஹா, யார்கிட்டயும் இப்படியெல்லாம் அடி வாங்கலப்பா.